அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா, அம்மா பஅத். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு திக்ரை ஒருவர் தூங்குவதற்கு முன்பதாக நூறு முறை கூறினால் அவருடைய மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கவலைகள், உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வலிகள், காயங்கள், கஷ்டங்கள் என அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த திக்ரை ஒருவர் மன உறுதியோடு ஓத வேண்டும். ஏனென்றால் நாம் உறங்கச் செல்லும் போதுதான் எங்களுக்கு பல்வேறு மனக்கவலைகள் மனதில் வந்து கொண்டே இருக்கும். எங்களுடைய கண்கள் மூடுகின்ற வரைக்கும் மனதில் கவலைகள் எழுந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் பகல் பொழுதில் நாம் செய்த வேலையின் காரணமாக தூங்குகின்ற போதுதான் அத்தனை வேலைகளின் வலிகளும் உடலுக்கு தெரிவித்து கொண்டே இருக்கும். உடலில் பல்வேறு வலிகளை நாம் அனுபவித்து கொண்டுதான் தினந்தோறும் தூங்குகின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த திக்ரை நூறு முறை நாம் ஓதினோமாக இருந்தால் உடல் வலி, மனவலி என அனைத்தும் நிச்சயமாக நீங்கிவிடும். இந்த செய்தி புகாரியில் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஓராவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவருடைய கணவரிடம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நான் வீட்டில் வேலை செய்து, அதாவது திரிகைகளை சுற்றுவதால் எனது கரங்கள் எல்லாம் வலிக்கின்றது, எனது கரங்கள் எல்லாம் காய்த்து போய்விட்டது என்பதாக முறைப்பாடு செய்கின்றார்கள். யாரிடம்? மனைவி கணவனிடம் முறைப்பாடு செய்கின்றார்கள். முறைப்பாடு செய்த போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில போர் கைதிகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த கைதிகளில் ஒருவரை நீங்கள் பெற்றுக்கொண்டால் இந்த வீட்டு வேலைகளை செய்கின்ற போது இலேசாக இருக்கும் என்பதாக கூறுகின்றார்கள். அப்போது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லத்துக்கு செல்கின்றார்கள். சென்றபோது அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கவில்லை. அப்போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திக்கின்றார்கள். சந்தித்த போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தான் எதற்காக வந்தேன் என்ற தகவலை சொல்லிவிட்டு வீடு திரும்பி விட்டார்கள். அப்போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தவுடன், இப்படித்தான் உங்களுடைய மகள் வந்தார்கள், இப்படி வேலை கஷ்டம் என்று கூறினார்கள். இதன் காரணமாக ஒரு போர் கைதியை தனக்கு வேலைக்காக பெற்றுக்கொள்வதற்கு வந்திருந்தார்கள் என்பதாக கூறிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அவர்களுடைய அருமை மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். அது இரவு பொழுது. இவர்கள் இருவரும் உறக்கத்திற்காக தயாராகிவிட்டார்கள். யாரு? அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் உறக்கத்துக்கு தயாராகிய நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் தன் மகளிடமும் தன் மருமகனிடமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா கேட்கின்றார்கள்? அலா அதுல்லுக்குமா அலா ஹைரிம் மிம்மா சஅல்துமா, நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை அறிவிக்கட்டுமா? நீங்கள் என்னிடம் கேட்டீர்கள் அல்லவா? நீங்கள் என்னிடம் எதையோ ஒன்றை கேட்க வந்தீர்கள் அல்லவா? அதைவிட ஒரு சிறந்த ஒரு விடயத்தை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அருமை மகளிடமும் அவர்களுடைய அன்புமிக்க பாசமிக்க மருமகனிடமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்வியை கேட்கின்றார்கள். கேட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்கள்? இத அகத்தும மதாஜிஅகும அவு அவைத்தும இலா ஃபிராஷிகும, நீங்கள் உறங்குவதற்கு முன்பதாக, நீங்கள் உங்களுடைய உறக்கத்துக்கு செல்வதற்கு முன்பதாக இவ்வாறு செய்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எப்படி தெரியுமா? ஃபஸப்பஹ ஸலாசன் வ ஸலாசின், சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை கூறிக்கொள்ளுங்கள். வஹ்மதா ஸலாசன் வ ஸலாசின், பிறகு அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை கூறிக்கொள்ளுங்கள். வகப்பர அர்பஅன் வ ஸலாசின், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை கூறிக்கொள்ளுங்கள். ஃபஹுவ ஹைருன் லகுமா மின் ஹாதிம், உங்களுக்கு ஒரு வேலை, ஒரு பணியாளர் கிடைப்பதை விட இது மிக சிறந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை, மொத்தமாக நூறு தடவைகள் இந்த திக்கரை கூறுவது உங்களுக்கு ஒரு அடிமை கிடைத்து உங்களுடைய உடலில் ஏற்பட்டுள்ள கஷ்டங்கள், கவலைகள், மனதில் ஏற்பட்டுள்ள வேதனைகள், உடல் வலிகள் நீங்குவதை விட இது சிறந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். எனவே எங்களுடைய உள்ளத்திலும் எங்களுடைய உடலிலும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வேதனைகளையும் இந்த திக்ர் நிச்சயமாக நீக்கிவிடும். இந்த திக்கரை நாம் நூறு முறை கூறினோமாக இருந்தால் எங்களுடைய மனக்கவலைகள், எங்களுடைய உடலில் உள்ள அத்தனை வலிகள், அத்தனை காயங்கள், அத்தனை கஷ்டங்களும் நீங்கிவிடும். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உறங்குவதற்கு முன்பதாக நாங்களும் எங்களுடைய படுக்கைக்கு சென்றவுடன் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை நாம் கூறினோமாக இருந்தால் எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கஷ்டங்கள், எங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், எங்களுடைய பகல் பொழுதில் செய்த வேலை காரணமாக ஏற்பட்ட உடலில் ஏற்பட்ட அத்தனை விதமான வலிகளும் நிச்சயமாக இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற அந்த திக்ர் நிச்சயமாக நீக்கிவிடும் என்பதில் எள்ளளவும் எள்ளின் முனையளவும் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாத சகோதர சகோதரர்களே. எனவே நாம் இந்த திக்கரை எங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக ஓதி வரக்கூடிய நல்ல மக்களாக மாறுவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.